நண்பர் விஜய் அன்புக்கு வணக்கம். உங்கள் படம் புது உலகு பார்த்தேன், அருமையாக பண்ணியிருக்கீங்க. புது உலகு தான் அது. இந்த படம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே என் கையில் கிடச்சிருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி நிறையா மரங்கள் நட போட்டிருக்கோம். புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால ஒரு டெக்னீஷியனாக சொல்லணும்னா, அவர் ஷூட் பண்ணது வந்து செல்லில் ஷூட் பண்ணல, கேமராவில் ஷூட் பண்ணியிருக்காரு. பொய் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக தண்ணி தண்ணி மாதிரி இருக்குது பிரிண்டு ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஷாட்டும். ஆனால் ஒன்று, ஒவ்வொரு ஷாட் எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க தெரியும். அவருக்கு பிடிச்சிக்கிட்டே நடந்து போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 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 மரத்தை நோண்டுறதுலாம் ஒரு கையில் ஒரு செல்லை பிடிச்சிட்டு ஒரு கையில் அதை நோண்டி அந்த தண்ணி தெளிச்சாரு பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது மனுஷன் ஒரு ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் இதெல்லாம் பண்ணது வந்து எதை எதிர்பார்த்து பண்ணாருன்னா, ரிசல்ட் அவுட்புட்டு என்ன ரிவ்யூ வருதுன்னா, நான் உண்மையை சொல்லணும்னா நான் போய் சொல்ல மாட்டேன், அருமையாக இருக்குது. ஒரு டைம் பார்த்துட்டு இன்னொரு டைம் பார்த்தேன், 3 டைம் பார்த்தேன். சினிமான்றது கூட்டு முயற்சிம்பாங்க, உடச்சிருக்காரு. இல்லைடா, தனி மனிதனால் ஒன் மேன் ஷோ, தனியாக எல்லாமே பண்ணி ஜெயிக்க முடியுன்றதை நிரூபிச்சிருக்காரு. நாளைக்கு யார் வந்து தனியாக பண்ணி ஜெயித்தாலும் இதுதான் நடக்கும். இவர் தான் அதுக்கு ஃபஸ்ட்டு விதை போட்டது. சுருக்கமாக சொல்லணும்னா 2 விஷயம் பண்ணியிருக்காரு. ஒன்று, தனியாக பண்ணியிருக்காரு, தனியாக தெரிகிறாரு. நன்றி.